பொருளுடைய சிறந்த ஒரு கவிதை ஐயா தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள் வழங்கினார்கள். சமூக நீதி என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே எந்த அளவுக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்கிறது என்பதை உணர்ந்து ஆதிக்கம் சாய வேண்டும் என்கிற அடிநாதமான கருத்தை இங்கே பதிவு செய்திருக்கிறார். கவிதை என்பது இந்த உலகத்தில் பல மாற்றங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. பாரதியார், பாரதிதாசன் தொடங்கி பல கவிஞர்கள் தங்களுடைய கவிதைகளால் தான் மக்களிடையே பல சிறந்த கருத்துக்களை கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய கவிஞர்கள் எல்லாம் அத்தகைய பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். கவிஞர்கள் மட்டுமல்ல, சிந்தனையாளர்கள் பலரும் அதை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட கவிதையின் வாயிலாக கருத்துக்களை கொண்டு சேர்க்கும் போது அது மிக நுணுக்கமாக நம்முடைய மனதில் போய் ஆழமாக பதிந்து விடுகிறது. மீண்டும் நினைவுபடுத்தி பார்க்கும்போது அது ஒரு இனிமையான நிகழ்வாக மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்வை இனிமைப்படுத்தக்கூடிய நிகழ்வாகவும் அது மாற்றி காட்டுகிறது. அத்தகைய வகையிலே இன்றைக்கு சமூக நீதி தேவை என்பதை அழகாக வலியுறுத்தி பேசினார். எழுத்தின் மூலமாக மட்டுமே ஒரு எழுச்சிமிகு சமுதாயத்தை உருவாக்க முடியும். ஏனென்றால் எழுத்து என்பது ஆழ் மனதின் வெளிப்பாடு என்று அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள். அந்த எழுத்து என்பது வெறுமனே எழுத்துக்களை அடிப்படையாக கொண்டதல்ல, எண்ணங்களை அடிப்படையாக கொண்டது. எண்ணங்கள் சிறந்ததாக இருந்தால் அது இந்த சமூகத்திற்கு ஒரு விதையாக கொண்டு போய் சேர்க்கப்பட்டால் அது மிகப்பெரிய ஒரு மரமாக மாறி இந்த சமூகத்திற்கு மிக சிறந்த ஒரு சமத்துவ நிழலை அது வழங்கும் என்பதில் எவ்வித மாறுபட்ட கருத்தும் இருக்காது என்று எண்ணுகிறேன். அத்தகைய சிறந்த ஒரு கருத்தை இங்கே பதிவு செய்தார்கள் ஐயா அவர்கள். சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது எல்லோரும் வேண்டுவதுதான். ஆனாலும் கூட பல கவிஞர் பெருமக்கள் அதை சுட்டி காட்டினாலும் கூட, பல அறிஞர் பெருமக்கள் மேடையிலே முழங்கியும் கூட, பலர் உலகம் முழுக்க சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட இன்றைக்கும் சொல்லும் செயலும் வெவ்வேறாக இருந்து கொண்டிருக்கிறது. அரசியல் களத்தில் மட்டுமல்ல, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலும் அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவ்வாறு சொல்லும் செயலும் வெவ்வேறாக இருந்தால் நம்முடைய எண்ணங்கள் ஈடேறாது. இந்த சமூகம் சமத்துவமான சமூகமாக இருக்காது. சமத்துவம் சமத்துவம் என்று வெறுமனே நாம் பேசிவிட்டு எழுதிவிட்டு சென்று விட்டால் இந்த உலகத்தில் அத்தகைய ஒன்று வாய்க்காது என்பதால் தான் ஐயா அவர்கள் அதை குறிப்பிட்டார்கள். சொல்லை செயலாக்க வேண்டும். செயலாக்க வேண்டும் என்றால் செயலாக்க வேண்டும் என்கிற எண்ணம் நம்முடைய அடிமனதில் இருக்க வேண்டும். அதை எப்போதும் அற்புதமாக ஒரு குழந்தை வளர்க்கிற செடி போல நீரூற்றி தினமும் நாம் அதை பாதுகாத்து வளர்த்தால் மட்டுமே சமத்துவம் என்பது செயல்பாட்டுக்கு வரும். இந்த உலகம் அமைதியான ஒரு அற்புதமான ஒரு நிலைப்பாட்டை அடையும் என்பதை அழகாக இந்த கவிதை மூலமாக பதிவு செய்தார். அடுத்ததாக தமிழ் இனியன் ஐயா அவர்கள் கற்பி ஒன்று சேர் என்று தன்னுடைய அற்புதமான கவிதை இங்கே பதிவு செய்ய வந்திருக்கிறார். ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இந்த அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கற்பி ஒன்று சேர். கற்றால் தானே கற்பிக்க, இனமானம் கற்றால் தானே கற்பிக்க, ஒன்று சேர்க்க.
அதனால் அதெல்லாம் பேச ஃபோனை பார்த்து பேசுகிறேன்.
சூத்திரன் என்றால் ஆத்திரம் கொண்டடி என்றார் பெரியார். சாப்பிட்ட கையோடு சூத்ரா என்று அழைத்தவனின் கன்னத்தை பதம் பார்த்தான் அழகிரி.
ஃபோன் பார்த்து பேசுகிறேன். அப்படிதான்
தோளில் துண்டு போடாதே என்றவனுக்கு எதிராக சிவக்கொழுந்து துண்டை எடுக்காதே முழங்கினான் அழகிரி.
அந்த மொபைல் கரெக்டாக
பட்டுக்கோட்டை அழகிரியை ஆசிரியர் தியாகராஜனை கற்கவில்லை.
கிட்ட வர சொல்லுங்கள்.
கற்றிருந்தால் கரம் துடித்திருக்கும். மூத்திர சட்டி என்றவனை இழித்தவனின் மூளை சிதறியிருக்கும். இந்திய எதிர்ப்பு போர் என் பிஞ்சு செருப்புக்கு சமமா என்றவன் மூஞ்சியில் ஒரு பிஞ்சு செருப்பாவது விழுந்திருக்கும். சமஸ்கிருதம் தேவபாஷை என்று அவன் சொன்னால் தமிழ் என்ன நீச மொழியா என்று கேட்டிருக்கும். தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டு தமிழினை சுரண்டி கொழுத்து கொண்டு நான் உயர்ந்த ஜாதி என்பவனின் தொண்டை எலும்பு முறிந்திருக்கும். அன்று தண்டபாணி தேசிகருக்கு தீட்டு கழித்தான் செம்மங்குடி சீனிவாச ஐயர் தியாகராயர் ஆராதனையில். இன்று பெரியாரை பாடியவனுக்கு விருது கொடுத்தால் நாங்கள் பாட மாட்டோம் என்கிறார்கள் ரஞ்சனி காயத்ரிகள் சங்கீத விதத்த சபையில், அதுதாங்க மியூசிக் அகாடமியில். அவர்களுக்கு பிரச்சனை பெரியாரை பேசியதில் இல்லை, கர்நாடக சங்கீத பார்ப்பன பிடியை கட்டுடைத்ததுதான் பிரச்சனை. காலங்கள் மாறினாலும் களங்கள் மாறவில்லை. ஆரிய திராவிட போர் முடியவில்லை. கற்பிப்போம் அம்பேத்கரை, பெரியாரை கற்போம் கற்பிப்போம், அம்பேத்கரை கற்போம் கற்பிப்போம், கருப்பு சிவப்பு நீலத்தை கற்போம் கற்பிப்போம், ஒன்று சேர்ப்போம், பகை முறிப்போம், பணி முடிப்போம். வாய்ப்புக்கு நன்றி.
ஐயா தமிழினியன் ஐயா ஐயா அவர்கள் மிக சுருக்கமாக அதே சமயத்திலே மிக சிறந்த ஒரு கவிதை இங்கே உங்கள் முன்னால் படைத்து காட்டியிருக்கிறார். கற்றால் தானே நாம் கற்பிக்க முடியும். கற்பது என்பது வெறுமனே சொற்களை நம் காதுகள் வழியாக வாங்கிக் கொள்வதல்ல, ஒரு காதில் வாங்கி ஒரு காதில் விட்டு விடுவது அல்ல. கற்றல் என்பது சொற்களை அதன் பொருள் உணர்ந்து நம்முடைய இதயத்திலே இருத்தி வைப்பது. அத்தகைய சொற்களை கற்றால்தான் இந்த உலகம் எதை சொன்னால் திருந்துமோ, எதை சொன்னால் மாறுமோ, எதை சொன்னால் சிறந்த ஒரு நிலையை அடையுமோ அதை சொல்வதை கேட்டுக்கொள்வதுதான் கற்பது, அதை சிந்திப்பதுதான் கற்பது, அதை செயல்படுத்துவதுதான் கற்பது என்பதை அடிப்படையாக வைத்து ஐயா சொன்னார். அதை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். கேட்டு கற்றால்தான் நாம் கற்பிக்க முடியும். கல்வி என்ற ஒன்று இல்லை என்றால் என்னவெல்லாம் நடக்கும், என்னவெல்லாம் நடந்தது என்பதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐயா அவர்கள் சிலவற்றை இங்கே எடுத்து காட்டினார்கள். தந்தை பெரியார் அவருடைய வாழ்க்கையும், பட்டுக்கோட்டை அழகிரி அவர்களுடைய வாழ்க்கையும், அதே போல தண்டபாணி தேசிகருடைய வாழ்க்கையும் இங்கே கோடிட்டு காட்டினார்கள். எல்லோருக்குமே அந்த வரலாறுகள் தெரியும் என்பதால் அதை மீண்டுமாக நமக்கு நினைவுபடுத்தி காட்டினார்கள். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் திரும்பி பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய காயங்களில் நம்முடைய துயரங்களும் அடங்கியிருக்கிறது. அவர்கள் சிந்திய கண்ணீர் என்பது நம்முடைய எதிர்காலத்துக்கான கருப்பு புள்ளியாக இருக்கிறது. அவர்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு அவர்களிடம் கல்வி என்ற ஒன்று இல்லை என்பதை அழகாக ஐயா குறிப்பிட்டு காட்டினார். கல்வி என்பது இருந்திருந்தால் இன்னும் பலவற்றை கற்பித்திருப்பார்கள். ஆனாலும் கூட கற்றல் என்பது வெறுமனே பாட புத்தகங்களிலிருந்து பெறக்கூடிய கல்வி மட்டும் அல்ல, வாழ்க்கையில் பலருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்ப துன்பங்களை பார்த்து அவர்களுடைய போற வாழ்க்கை போராட்டங்களை பார்த்து கற்றுக்கொள்வதுதான் மிகச்சிறந்த கல்வி என்பதை இது போன்ற பல அறிஞர்கள் உணர்ந்திருந்தார்கள். அதனால்தான் கற்றலை தாண்டியும் பாட புத்தகங்களின் கற்றலை தாண்டியும் பல கற்பிதங்களை உடைத்து இந்த சமூகத்திற்கான ஒளியை தந்தை பெரியார் அவர்கள் உள்ளிட்ட பலரும் கொடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் அணுகிய போராட்டங்கள், அதற்கான தீர்வுகள் இன்னுமாக கிடைக்கவில்லை என்கிற அந்த வழியை மிக அழகாக ஒரு நுண்ணிய நூலாக நம் முன்னே நம்மை சுற்றி இங்கே ஒரு ஒரு பின்னலை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த வலையில் நாம் இருந்து கொண்டு நாம் சிந்திக்க வேண்டும். வலி என்பது ஒருடைய மனதிலிருந்து உணரப்பட வேண்டும் என்பதை இங்கே அழகாக ஐயா குறிப்பிட்டார். அந்த வலிக்கான மருந்து வேறெங்கோ கிடையாது, நம்மிடம்தான் இருக்கிறது. அந்த வலிக்கான மருந்தை கண்டுபிடித்து இந்த சமூகத்தை சீர்படுத்த வேண்டும் என்கிற அந்த ஆழமான கருத்தை தமிழ் இனியன் ஐயா அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். வேறு யாராவது அறிஞர் பெருமக்கள் கவிதை வாசிக்கிறீங்க?
வை சுப்பிரமணியன்.
ஐயா வை சுப்பிரமணியன் ஐயா அவர்களை கவிதை வாசிக்க அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். ஆசிரியர் பெருமை வகுப்பறையில் கற்பித்தல், மாணவனின் பெருமை முறையாக கற்றுவிடல். மகான்களின் கற்பித்தலில் சமூகத்தின் அமைதி, மடையர்கள் கற்பித்தால் சமூகத்தின் சாபம். கற்க கசடற கற்பவை, கற்றபின் கற்பி. முறையாக கற்றால் வாழ்க்கை கரை சேரும், முறையற்ற கல்வியால் வாழ்வு கரையாகும். சூதும் வாதும் கற்றால் இருள் சூழும், அன்பும் அறனும் கற்றால் சுகம் கூடும். பிச்சை புகினும் கற்கை நன்றே, அதனினும் நன்று பிச்சை எடுப்பவனுக்கும் கற்பித்தல் நன்றே. கற்றுக் கொடுக்க ஒரு கூட்டம், கற்றுக்கொள்ளவும் அதே கூட்டம். சாத்திரம் கூறி முடக்கினரே, எட்டியிருந்து விழுந்த காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றினரே. நாக்கை அறுத்த வஞ்சகரே, சொந்தத்துக்கே சொல்லிக் கொடுக்க எழுத்து வடிவை இழந்தனரே. எட்டி நின்று கேட்டவரின் நாக்கு அறுத்து மகிழ்ந்தனரே. குருவென ஒன்றை நெஞ்சில் சுமந்து சுயம்பாய் கற்றும் தட்சணை வடிவில் கற்ற கலையை களவாடி சென்றனரே. கலையே ஏகலையே, நீ ஒரு பிறவி எடுத்துட்டாய், சூதை சூதால் வதைத்திட்டாய். அதை பார்த்தும் கயவர் எவரும் திருந்தவில்லை. நீட்டு ஜி டெட்டு என்று நீளும் ஸ்லாட்டு எல்சாட் கேட்டு என்று கேட்டை அடைத்து மகிழ்ந்தனரே.
அகந்தை ஆணவம் செருக்கு சேராதிருக்க கற்றுக்கொண்டு கொடுக்க கொடுக்க குறையாத ஒன்றாம் அதனை நீ கற்பி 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 கூடி வாழ கற்பி சூது கூட்டத்தை ஓடவிட ஒன்று சேர்ந்து பாடம் கற்பி பாடம் கற்பி.
கற்பி ஒன்று சேர் என்கிற இந்த தலைப்பு எவ்வளவு உன்னதமான ஒரு தலைப்பாக இருக்கிறது என்பதை நானே இந்த கவிதைகள் வாயிலாக உணர்ந்து கொள்கிறேன். இது ஒரு சாதாரணமான தலைப்பு இல்லை என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் கூட இவ்வளவு அழகாக, இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வளவு அழகான ஒரு கவிதைகளை படிக்கக்கூடிய பேரறிஞர்கள் எல்லாம் இங்கே முன்னால் அமர்ந்து கொண்டிருப்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஐயா அவர்கள் குறிப்பிட்டார்கள், கற்றபின் கற்பி, கற்க கசடு அற கற்றபின் என்று வெறும் கற்றலோடு நிறுத்தி கொள்ளக்கூடாது, அதை கற்பிக்கவும் செய்ய வேண்டும். வெறுமனே வாழ்க்கையில் பயன்படுத்துவது மட்டும் போதாது, நாம் அதனை மற்றவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். அதற்கு தக நின்றால் மட்டும் போதாது, பிறரையும் அதற்கு தக நிற்க வைக்க வேண்டும். அப்போதுதான் சமூகம் ஒரு நல்ல சமூகமாக இருக்கும் என்று கருத்தை அழகாக கூறினார். நான் மட்டும் நல்லவனாக இருப்பது இந்த சமூகத்துக்கு ஒரு சிறந்த பணியாக இருந்து விடாது, இந்த சிறந்த ஒரு சமூகத்தை உருவாக்கி விடாது. என்னோடு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நல்லவர்களாக இருந்தால் மட்டும்தான் இந்த சமூகம் சிறந்த சமூகமாக இருக்கும். அவ்வாறு நல்லவர்களாக இருக்க வேண்டுமாயின் நான் கற்ற நல்லவைகளை மற்றவர்களுக்கும் கற்றுத்தர வேண்டும் என்பதை ஐயா அவர்கள் அழகாக குறிப்பிட்டார். கற்றுத்தருவதென்றால் முறையானது முறையற்றது என்ற இரண்டு இருக்கிறது. இரண்டுமே கற்றுத்தர வேண்டுமா என்றால் இரண்டுமே இன்றைக்கு சமூகம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது, ஊடகங்களும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றன. இன்றைய இளைய சமூகமும் அதைத்தான் கற்றுக்கொண்டிருக்கின்றன. முறையானது முறையற்றது இரண்டுமே இன்றைக்கு இந்த சமூக தளத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது இளைஞர்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம், எது முறையானது எது முறையற்றது, எது முறை என்று தெரியவில்லை. அதை கற்பிக்கக்கூடிய கற்பிக்க வேண்டிய ஒரு சிறந்த பணியை பெரியோர்கள் சான்றோர்கள் தான் செய்ய வேண்டும் என்பதுதான் பலருடைய ஏக்கமாக இருக்கிறது. சான்றோர் பெருமக்கள் எல்லாம் இன்றைக்கு கட்சிகள் சார்ந்து செல்லக்கூடியவர்களாக, கட்சி மேடைகளை முழங்கக்கூடியவர்களாக மாறிவிட்டதனால் சமூகத்தை சீர்திருத்துவதற்கான சிந்தனையாளர்கள் குறைந்து கொண்டே வருகிறார்கள். அவர்கள்தான் தெரிவிக்க வேண்டும் எது முறையானது எது முறையற்றது, எந்த கல்வி சமூகத்தை மேம்படுத்தும், எந்த கல்வி சமூகத்தை கீழ்நிலைக்கு கொண்டு செல்லும். கல்வி என்ற ஒன்று மட்டும் இல்லை என்றால் பகுத்தறிவு என்ற ஒன்று இருக்காது என்பதை இந்த சமூகம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அதை பெரியோர்கள் எல்லாம் அதை சொன்னால்தான் தெரியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் வாட்ஸ்அப் பேஸ்புக்கிலே அவர்கள் பார்க்கக்கூடியதும் கேட்கக்கூடியதும் முறையானதா என்று கேட்டால் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது விழுக்காடு முறையற்றதாக, அவர்கள் கற்க வேண்டிய பாடமாக இல்லை என்பதை எல்லோருமே உணர்ந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவர்களை எந்த வகையில் சீர்திருத்துவது என்று தெரியவில்லை, எதை அவரிடம் கொண்டு போய் சேர்ப்பது, எப்படி கொண்டு போய் சேர்ப்பது என்று தெரியவில்லை. ஊடகங்கள் எல்லாம் திரைப்படத்தையும் அரசியலையும் நடைமுறையில் தேவையில்லாத வாழ்வியலை மட்டுமே கொண்டு போய் இளைஞரிடம் சேர்த்து கொண்டிருக்கிறது. இது போன்ற சான்றோர் பெருமக்களுடைய கூட்டங்கள் தான் இந்த சமூகத்திற்கு தேவை. ஆனால் இதெல்லாம் வந்து ஊடகங்கள் வழியாக இளைஞர்களிடம் கொண்டு சே-, சேர்க்கப்படுகிறதா என்றால் அது கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்படி சேர்க்கப்பட்டாலும் கூட அதெல்லாம் பார்க்கப்படுகிறதா, ஏற்கப்படுகிறதா, சிந்திக்கப்படுகிறதா, செயல்படுத்தப்படுகிறதா என்றால் கேள்விக்குறியாக இருக்கிறது. எது முறையானதோ அதை கற்றால் இந்த சமூகம் ஒரு முறையான முறைப்படுத்தப்பட்ட சமூகமாக இருக்கும். முறையா முறையில்லாதவற்றை கற்பதன் மூலமாக இந்த சமூகம் கட்டுடைத்த அணையாக பாய்ந்து இந்த ஊரையும் இந்த நாட்டையும் இந்த உலகத்தையும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை நீதி நெறிமுறைகளையும் சிதைத்து விட்டு முற்றிலுமாக அழிந்து போகக்கூடிய நிலையே இருக்கும் என்பதை இங்கே அழகாக ஐயா அவர்கள் எடுத்து காட்டினார்கள். அது மட்டும் இல்லாமல் பிச்சை புகினும் கற்கை நன்றே என்பதை போல பிச்சை எடுப்பவனுக்கும் கல்வி வேண்டும் என்பது மிக சிறந்த ஒரு வரியாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இந்த சமூகம் சமத்துவமான சமூகம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட அடிப்படையில் அப்படிப்பட்ட நிலைப்பாடு இன்றைக்கும் இல்லை. சுதந்திரம் பெற்றும் கூட இந்தியா ஒரு சமத்துவமான சமூகமாக இல்லை. அண்ணல் அம்பேத்கர் தொடங்கி பலரும் அதை வலியுறுத்தினாலும் கூட இன்றைக்கும் சமூக பாகுபாடு என்பது இந்த சமூகத்திலே இருந்து கொண்டே இருக்கிறது. அது வெறும் பாரதியார் சொன்னது போல தேடி கூட்டத்தில் கூடி நின்று கூடி பெருற்றண்டி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி எந்திர சாலை என்பார், எங்கள் துணிகள் என்பார், மந்திரத்தால் எங்கும் மாங்காய் வீழுமோ என்பதை போன்று கூட்டத்திலே பேசிவிட்டு போகக்கூடிய ஒரு உரையாகத்தான் இருக்கிறதே தவிர உரைத்தவற்றை நன்றாக மனதிற்குள் உரைத்ததாக எடுத்துக்கொண்டு அதை உரைகல்லாக எடுத்துக்கொண்டு நம்முடைய மனதை ஒப்பிட்டு பார்த்து சீர்திருத்தி செம்மைப்படுத்தி அதை சமூகத்துக்கு பயன்படக்கூடியதாக மாற்றக்கூடிய நிலைப்பாடு இருக்கிறதா என்றால் இன்றைக்கு இல்லை என்பது நிதர்சனமாக இருக்கிறது என்பதை ஐயா அவர்கள் மிகச்சிறப்பாக ஏகலைவன் எல்லாம் எடுத்து காட்டி மிக ஒரு சிறந்த ஒரு கவிதையை படைத்து காட்டினார். ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த தலைப்பிலே என்னுடைய கவிதையும் சான்றோர் பெருமக்கள் ஆ சரி
அப்புறம் இல்ல இல்ல அப்ப முடியும் போது அழகா இருக்கும் அவருக்கு.
சரி
மீண்டும் வணங்கி மகிழ்கிறேன். நந்தன் ஒரு மன்னன், புத்த நெறியாளன் எரிக்கப்பட்டான். தாயுமானவர் எரிக்கப்பட்டார். ராமலிங்கனார் எரிக்கப்பட்டார். அருணகிரிநாதர் திருவண்ணாமலையிலிருந்து தள்ளி கொல்லப்பட்டார். திருநாவுக்கரசர் கேதாரம் குளத்தில் கொல்லப்பட்டார். இவர்களின் நினைவு தீவிலிருந்து என் சொற்களை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். அண்ணலே எம் பீமாராவே, மீண்டு வருக, உடன் மீண்டு வருக.
மாகாத்து குளத்தில் நீ மொண்டு குடித்த தண்ணீரில் எனது தலைமுறைகளின் வறட்சி சற்று குறைந்தது மெய்தான் அண்ணலே. குளத்தின் பின் பசுமூத்திரம் கலந்து தெளித்ததென்பதும் உண்மைதான். வேண்டியது முடிந்ததென்று முகம் கழுவி உதட்டில் மெல்ல சிறு புன்னகை உதித்தோம். விடுதலை காற்று எம் சேரிகளில் வந்து தாலாட்டும் என்று எம்மை தொட்டு பார்க்காத மகாத்மாக்களின் கைத்தடி நுனிபிடித்து நீண்ட இடைவெளியுடன் நடந்து சென்றோம். மீன் வணிக நடைமேடையில் மீன் வணிக நடைமேடையில் உன் மேன்மை மிகு மணவிழா. அண்ணலே, வருமுன் அறிந்தவனோ நீ? பண்டைக்கால இந்திய வணிகம் எழுதியவருக்கு முன்னுரிமை. என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறினோம். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது எனும் சனாதன மூலதனத்தின் சங்கிலிகள் எமது கால்களில் இன்னமும், மூலதன சொல்லாடல்கள் எமக்கு முள்கிரீடங்களாய் இன்னமும். இரு கன்று ஈன்ற பசுமாட்டை தோளில் வெட்டி தட்டி தட்டி இசைக்குட்டிட மென்மையான மிருதங்கம் என்றான் ஆரிய கூட்டம். கல்லறைகளிலிருந்து உயிர்த்தெழுந்தவர் இப்புவியில் எவரும் இல்லை, இறைத்தூதர் இயேசுவை தவிர. அண்ணலே, நீயும் எம் பெரியாரும் வள்ளுவரும் கற்சிலையாயிருந்தும் இந்த காவிகளை ஓடச் செய்கிறீர். எமக்கு இறைத்தூதன் நீங்கள்தான். பால் குடிப்பான், தேன் எடுப்பான், கறி தின்பான், என்னை எரிவூட்டுகிறவனும் நீதான். ஒவ்வொரு புனிதத்தின் பின்னே ஒவ்வொரு புனிதத்தின் மேலே மேலாதிக்கத்தின் கோரப்பற்கள் இன்னமும் உண்டு. தீண்டுதலும் தீண்டாமையும் ஒளிந்துள்ளது உண்மைதானே? ஊர்கூடும் வீதிகளில் இனிப்புச் சொற்களால் நச்சு கருத்துக்களை தூவிய ஒருத்தன் ஆடியதும் உடன் மருந்தகத்தில் பொய் வடமிட்டு ஒளிந்ததும் அறிவாய அண்ணலே? இந்திய முதல் மனித உரிமை போர், பெரியாரின் வைக்கம் போர், அஃதெனக்கு மகாத்து போருக்கு வழி தந்ததென்றவன் நீயே. விடுதலை போரிலும் இன்றைய ஒன்றியத்தை எதிர்க்கும் போரிலும் வழிகாட்டுதலுக்கு என்றும் தமிழ்நாடு முன்னணி பீமாராவே. தனித்தனி கருவிகளாய் தாங்கியே நாங்கள் நிற்கின்றோம். பாசிசத்தை வீழ்த்தாமல் எந்த தேசியமும் வாழாது. புன்னப்புரா, வயலாறு, கையூர், கரிவெள்ளூர், வெண்மணி, மண்டைக்காடு, பீகார், பெல்ஜி மண்ணின் சூடெரித்து வருகிறோம் அண்ணலே. எண்ணும் எழுத்தும் ஏற்கலப்பைக்கும் காலை நுகத்தடிக்கும் ஒன்றுதான். சோரிட்ட உழவுக்குடி கையும் காலும் அனல்பட்டால் மிகாது. புது சரித்திரம் எழுதப்படும் போது எமது உதிரங்களை கொட்டித்தான் செய்கிறோம். வெற்றி சிறகனை வான்மீது விரித்தெழுந்து பறக்கும் என்று மீண்டும் மீண்டும் விழுகிறோம்.
உனக்கான உரிமை குரலுக்கு மாமேதை மார்க்ஸ், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர் சிவப்பும் கருப்பும் நீலமுமாய் எழுந்து நிற்க வருக, கற்பிக்க வருக. புரட்சி செய்த தன்னுரிமை போருக்கு ஒன்று சேர்ந்து பயில்வோம், வருவோம்.
இளவல் ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வெற்று சிறகுகளை கொண்டு வான் பறந்து விழுகின்றோம். இந்த கவிதை வரிகள் மிக ஆழமானவை. நம்ம நம்மிடையே இருக்கக்கூடிய சிறகுகள் எல்லாம் வெற்றி சிறகுகள் என்று நினைத்து கொண்டு நாம் பறக்கிறோம். பிறகுதான் கீழே விழும்போது தெரிகிறது அது வெற்றி சிறகுகள் என்று. அத்தகைய வெற்றி சிறகுகளை எல்லாம் நாம் விட்டுவிட்டு வெற்றி சிறகுகளை ஏந்தி செல்லக்கூடிய காலம் எக்காலம் என்று இயங்குகிற காலமாக மாறிவிட்டது. இனிப்பு சொற்களால் இனிப்பு சொற்கள் நஞ்சு கலந்ததாக இன்றைக்கு இருக்கிறது என்றெல்லாம் அழகாக குறிப்பிட்டார் அவர்கள். தாயுமானவர் தொடங்கி அருணகிரிநாதர் தொடங்கி சமூகத்திலே நிகழ்ந்த அவலங்களை எல்லாம் எடுத்து காட்டினார் அவருடைய மரணங்கள் வழியாக. முள் கிரீடம் என்பது எத்தகைய கருத்தாடலை உள்ளடக்கியது என்றும், மூலதனம் என்கிற சொல்லிலே என்னவெல்லாம் அடங்கியிருக்கிறது என்று அந்த மூலத்தை எடுத்து காட்டிய ஐயா அவர்களுக்கு நன்றிகள். இந்த கவியரங்கத்திலே என்னுடைய கவிதை வாசித்து முடிக்கலாம் என்று எண்ணுகிறேன். கற்பி ஒன்று சேர். கற்பி. கல்வி பணத்திற்கு மட்டுமல்ல, நம் இனத்திற்கே தேவை என கற்பி. கொடுப்பவன் கெடுப்பவனாயின் எடுப்பவனை தடுக்காதே என கற்பி. சட்டத்திற்கு முன் சமம் என்பார், பணக்கட்டுகள் தராசு தட்டுகளை தாளம் போட வைக்கும் என்று கற்பி. கற்பிப்பது தீய வழியை திணிக்க அல்ல, நல்வழியை நிலைநாட்டவே என்று கற்பி. இரண்டு குவளைகள் நம் சமூகத்தின் அளவைகள் அல்ல என்று கற்பி. உழைப்பவன் பிழைக்காத நாட்டில் பணத்தில் திளைப்பவனும் ஒரு நாள் தெருவுக்கு வருவான் என்று கற்பி. ரூபாயை ஆராய்ந்த தலைவனை சல்லி காசுக்கும் மதிக்காத சமூகம் ஒரு நாள் சருகாகும் என்று கற்பி. சுதந்திர காற்று எல்லோர் நாசிக்கும் சொந்தம் என்று கற்பி. ஏழு வண்ணங்கள் இருந்தாலும் இன்புறும் மனம் ஒன்றே என கற்பி. மலம் அள்ளுபவனின் மகனும் மலம் அள்ளுபவனின் மகனும் மகளும் மாநிலம் ஆளும் நாள் வரும் என்று கற்பி. சமமில்லாத விரல்களால் எழுதி சமத்துவ உலகத்தையும் உருவாக்கலாம் என்று கற்பி.
எரித்தால் காகிதம் சாம்பலாகலாம், சரித்திரம் சாம்பலாகாது என்று கற்பி. அரசியல் கொடுமைகளை எதிர்க்கவும் சமூக கொடுமைகளை முடக்கவும் கற்பி. ஒன்று சேர். ஐநூறுக்கும் ஆயிரத்திற்கும் சேர்ந்தது போதும் அநீதிகளை எதிர்க்க ஒன்று சேர். சிறுக சிறுக உருக உருக பெருங்கடலும் பிரமிக்கும் என்று ஒன்று சேர். சட்டத்தின் ஓட்டைகளை பெருச்சாளிகள் பிராண்டுகின்றன. அணைக்கட்டுகள் உடையும் முன் துணைக்கட்டுகளை உருவாக்குவோம், ஒன்று சேர். நாம் எல்லாம் ஒன்றென்பார், நாலு தெரு தள்ளி கிள்ளி எறிவார், அவரை எள்ளி நகையாட ஒன்று சேர். வன்கொடுமைகளை நடத்திவிட்டு பெண் உரிமைகளை பேசுபவர்களை சட்டத்தின் முன்னிறுத்த ஒன்று சேர். பகுத்தறிவால் பயன் உண்டு என்று சொல்லுவார்கள் பலருண்டு, பகுத்தறிவால் பயனுண்டு என்று சொல்லுபவர்கள் பலருண்டு என்று காட்ட ஒன்று சேர். தகர்த்தது தகர்த்து விட்டது மட்டுமல்ல, தடைகளை தவிர்த்து விட்டதும் தவிர்த்து விட்டு முன்னேறலாம், ஒன்று சேர். சிலர் குடை சிலர் செருப்பு என்னும் நிலை மாற்ற ஒன்று சேர். நீ தலை நான் வால் என்பதெல்லாம் வெறும் வார்த்தைகள் தான். அறிவினை விரிவு செய்ய ஒன்று சேர். போராடு. ஆற்றில் போட்டாலும் கல் நீ கரைய மாட்டாய், போராடு. சாதி தலைவர்கள் வழியில் அல்ல, சாதித்த தலைவர்களின் வழியில் சமத்துவம் வேண்டி போராடு. பொதுநல வழக்குகள் யாவும் புண்களை தந்தாலும் எண்களை கணக்கிலிடாமல் எழுந்து நில், போராடு. இரண்டு கைகளாலும் எழுதி போராடியவர்கள் உண்டு, இரண்டு கைகளாலும் எழுதி போராடியவர்கள் உண்டு, உனக்கும் இரண்டு கைகள் உண்டு, போராடு. போராட்டம் என்பது நீதிக்கு எதிரானதல்ல, அநீதிக்கு எதிரானதான், அறிந்து போராடு. சதியை ஒழித்தாலும் பல சதிகள் உண்டு இன்னும் நமக்கு எதிரே, எழுந்திரு போராடு. உணவுக்கு வழியற்ற போதும் தினவுக்கு மருந்து விற்பார், விரட்டியடி போராடு. இளைஞனே, கரைந்து சுவை தரும் உப்பாயிரு, எரிந்து ஒளி தரும் திரியாயிரு. கற்பி ஒன்று சேர் போராடு, மாற்றலாம் உலகத்தையே வேரோடு. நன்றி.